நடந்து கொண்டிருக்கும் போட்டியில்
இந்த போட்டியிலே அருமையான தனவாண்டி அண்ணன், சேதுமாறன் அண்ணன், பாரிராஜா ரமேஷ் அவர்கள் இந்த போட்டியினை தொடங்கி வைப்பார் என்பதை கீழக்குடி புலித்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக தெரியப்படுத்தி வருகின்றோம்.
Meenakshi college court two Meenakshi college A அணியினர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் யாதவா காலேஜ் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் ஆறு புள்ளிகள் முன்னிலையில் யாதவா காலேஜ்.
இந்த போட்டியினை தொடங்கி வைத்த அண்ணன் தனவாண்டி அவர்கள், சேதுமாறன் அவர்களுக்கு நன்றியை கீழே புலித்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக தெரியப்படுத்தி வருகின்றோம்.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த ஆட்டமாக ஆடக்கூடிய அமெரிக்கன் காலேஜ் அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் மீனாட்சி காலேஜ் பி அணியினர் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளும்பா. அதனை தொடர்ந்து ஆண்களுக்கான அரை இறுதி போட்டி நடைபெறுகிறது. அதில் முதல் ஆட்டமாக எஸ் எஸ் சி செல்லூர் அதனை எதிர்கொள்ளும் ரெட் ரோஸ் புளியாங்குளம் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளும்பா.
கோர்ட் டூவில் நடந்து கொண்டிருக்கும் போட்டியில் மீனாட்சி காலேஜ்
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய அருமை அண்ணன் தூள் காசி அண்ணன் அவர்களை வருக வருக வரவேற்று இதற்கு அடுத்தபடியான போட்டியினை கிராமத்தினுடைய பிரஸ் அருமை அண்ணன் தூள் காசி அவர்களை தொடங்கி வைக்குமாறு அவர்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். கொஞ்சம் கமிட்டிக்கு உள்ள வாங்க அண்ணா, கொஞ்சம் உள்ள வாங்க.
கோர்ட் டூவில் நடந்து கொண்டிருக்கும் போட்டியில் மீனாட்சி காலேஜ் ஏ அணியினர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் யாதவா காலேஜ் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் புள்ளிகள் முன்னிலையில் யாதவா கல்லூரி.
ஆடுகளம் இரண்டில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி அமெரிக்கன் கல்லூரி அதனை எதிர்கொள்ளும் மீனாட்சி காலேஜ் பி அணியினர் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுங்கப்பா. அதனை தொடர்ந்து ஆண்களுக்கான அரையிறுதி போட்டி நடைபெறுகிறது. அதில் முதல் ஆட்டமாக எஸ் எஃப் சி செல்லூர் அதனை எதிர்கொள்ளும் ரெட் ரோஸ் புளியாங்குளம் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுங்கப்பா.
பாம்பு பாம்பு இங்க பாருங்க.
கமிட்டியை பாருப்பா.
அபிஷேகனே சிவா எங்க இருந்தாலும் கோட்டுக்கு வாங்க சார்.
விஸ்வநாத்.
சிவா அபிஷேகன் கோட்டுக்கு வாங்க.
காசு கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க. வாப்பா வா.
அருமை அண்ணன் தூள்காசு அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம்.
கோட்டூரில் நடந்து கொண்டிருக்கும் போட்டியில்
களம் ஒன்று ஸ்கோர் போர்டு
மீனாட்சி காலேஜ் ஏ அணியினர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் யாதவா கல்லூரி பதினெட்டு வெற்றி புள்ளிகளும். ஆறு புள்ளி முன்னிலையில் Yadava college.
Red rose Puliyakulam அணியின் கேப்டன் வந்திருந்தா கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்கப்பா. ரெட் ரோஸ் புளியாகுளம் அணியின் கேப்டன் கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க.
Kottur half time score Meenakshi college A அணியினர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் யாதவா காலேஜ் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும். ஆறு புள்ளிகள் முன்னிலையில் யாதவா காலேஜ்.
காமெண்டர் களம் ஒன்று தற்போது நடைபெற்றுக் கொண்ட ஆட்டத்தில் அபி ஸ்போர்ட்ஸ் கிளப் நான்கு வெற்றி புள்ளிகளும் ஏடிஏ வளர்பிறை ஒரு வெற்றி புள்ளிகளும். அபி ஸ்போர்ட்ஸ் கிளப் நான்கு வெற்றி புள்ளிகளும் ஏடிஏ வளர்பிறை ஒரு வெற்றி புள்ளிகளும்.
பல்கலை நகர் அணியின் கேப்டன் கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க.
களம் இரண்டில் அடுத்த ஆட்டமாக அமெரிக்கன் கல்லூரி அதனை எதிர்கொள்ளும் மீனாட்சி காலேஜ் பி அணியினர்.
Manikandan sports club Palkalai Nagar அணி கேப்டன் எங்க இருந்தாலும் கமிட்டிக்கு வாங்கப்பா. மணிகண்டன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பல்கலை நகர் கேப்டன் எங்க இருந்தாலும் கமிட்டிக்கு வாங்கப்பா. யாராவது ஒரு ஆள் வாங்கப்பா கமிட்டிக்கு.
அண்ணே, அப்ப சிவனே கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்கண்ணே. கோர்ட் நம்பர் டூக்கு வாங்கண்ணே.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த ஆட்டமாக ஆடக்கூடிய அமெரிக்கன் கல்லூரி அதனை எதிர்கொள்ளும் மீனாட்சி கல்லூரி பி அணியினர் தங்கள் அணியை தயார்படுத்திருக்கப்பா. அதனை தொடர்ந்து ஆண்களுக்கான அரையிறுதி போட்டி நடைபெறுகிறது. அதில் முதல் ஆட்டமாக எஸ்எஃப்டி செல்லூர் பெட்ரோல் புளியங்குளம் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுங்கப்பா. ஆண்களுக்கான அரையிறுதி போட்டி தொடங்க இருப்பதால் வந்த அணி வந்துட்டோன்னு சொல்லிட்டு போங்கப்பா கமிட்டிக்கிட்ட. ஆண்களுக்கான அரையிறுதி போட்டி தொடங்க இருப்பதால் வந்திருக்கும் அணி தங்கள் அணியை கமிட்டியிடம் தெரிவித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளுங்கப்பா.
அரையிறுதிக்கு தேர்வு பெற்ற அந்த நாலு அணியும் உடனே வந்து விழா கமிட்டியிடம் உங்களுடைய அணியினை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அறிவித்த பின்பு ஐந்து நிமிடம் காலதாமதமானாலும் இந்த போட்டி அடுத்த மாதம் இருபத்தஞ்சாம் தேதி நடத்தப்படும் என்பதை உங்கள் மத்தியில் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலதாமதம் இருக்கக்கூடாது.
இனி கமிட்டியின் ஆடவும் பா. இனி
கோட்டூரில் நடந்து கொண்டிருக்கும் போட்டியில் மீனாட்சி காலேஜ் ஏ அணியினர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் யாதவா காலேஜ் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் ஆறு புள்ளிகள் முன்னிலையில் யாதவா காலேஜ்.
வயர்லெஸ் மைக்கை ஆடுகளம் ஒன்று கொண்டு வாங்கப்பா. ஆடுகளம் ஒன்றில் இந்த வயர்லெஸ் மைக்கை ஆடுகளம் ஒன்று கொண்டு வாங்க. ஆடுகளம் இரண்டில் அடுத்த ஆட்டமாக அமெரிக்கன் கல்லூரி அதனை எதிர்கொள்ளும் மீனாட்சி கல்லூரி பி அணியினர் தங்கள் அணியை தயார் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்ப்பா. அதனை தொடர்ந்து ஆண்களுக்கான அரையிறுதி போட்டி நடைபெறுகிறது.
கோட்டு மீனாட்சி காலேஜ் பன்னிரண்டு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் யாதவ கல்லூரி பதினெட்டு வெற்றி புள்ளிகளும்.
ஆண்களுக்கான அரையிறுதி போட்டி தொடங்க உள்ளதால் அறிவித்த மறுகணமே மைதானத்தில் இல்லை என்றால் அந்த போட்டி திருப்பி நாங்கள் சொல்லும் போதுதான் நடக்கப்படும். உங்க இஷ்டத்துக்கு நாங்கள் வைக்கல, எங்களோட இஷ்டத்துக்கு தான் நாங்கள் கபடி வச்சிருக்கோம். உங்களை கெஞ்சிக்கிட்டே இருக்க முடியாது. எல்லாமே பரிசுக்குள்ள வந்துட்டீங்க. நாங்கள் சொல்ற டயத்தில் உள்ள வரலைன்னா இந்த மேட்ச் அடுத்த மாசம் நாங்கள் சொல்லும் போது தான் வைக்கப்படும். திருப்பி திருப்பி உங்களை கெஞ்ச முடியாது. சொன்ன ஒரு செகண்ட் உள்ள வரணும். இப்ப நாலு அணிய உள்ள வந்து விழா கமிட்டிக்கிட்ட உங்க பேரை சொல்லுங்க. இல்லைன்னா நாலு அணியுமே ரிஜெக்ட் பண்ணப்படும்.
களம் ஒன்று தற்போது ஆடிக்கொண்ட ஆட்டத்தில் ஏடிஏ வளர்பிறை மூன்று வெற்றி புள்ளிகளும் நான்கு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்கொண்டிருக்கும் அபி ஸ்போர்ட்ஸ் கிளப் சிவகங்கை அணியினர் பதினாலு வெற்றி புள்ளிகளும் பெற்று சிறப்பாக ஆடிக்கொண்டார்.
கோர்ட் நடந்து கொண்டிருக்கும் போட்டியில் மீனாட்சி கல்லூரி ஏ அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் யாதவா காலேஜ் இருபது வெற்றி புள்ளிகளும்.
அபி ஸ்போர்ட்ஸ் கிளப்.
புள்ளிகள் முன்னிலையில் யாதவா காலேஜ்.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த ஆட்டமாக ஆட வேண்டிய அமெரிக்கன் கல்லூரி அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் மீனாட்சி கல்லூரி பி அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்ப்பா. அதனைத் தொடர்ந்து ஆண்களுக்கான அரையிறுதி போட்டி நடைபெறுகிறது. அரையிறுதியின் முதல் ஆட்டமாக எஸ்எஃப்சி செல்லூர் பெட்ரோஸ் புளியாங்குளம் தங்கள் அணியை தயார் தயார் நிலையில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்ப்பா.
உங்க அணியை வந்து முதல் கமிட்டியில பதிவு செய்யுங்க. அதுக்கப்புறம் தான் ரவுண்டு போடுவோம், அதுக்கப்புறம் தான் மேட்ச் போடுவோம். உள்ள வந்து கீழே உள்ள இருக்கீங்கன்னா முதல் சொல்லுங்க விழா கமிட்டிக்கிட்ட. நாங்கள் அறிவிச்சுட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருப்போம். இந்த வாரம் வாரம் சொல்லிக்கிட்டே தான் இருக்க முடியாது. இது முதல் ஆண்டு ரெண்டாவது ஆண்டு இல்லை, ஃபைனல் ஆட்டத்தின் இறுதி போட்டி. விழா கமிட்டி சொல்றதை கேட்டு நடந்து விளையாண்டா விளையாடுங்க, இல்லைன்னா தயவு செய்து வெளியே போயிருங்க. நாங்கள் பார்த்துக்கிறோம்.
களம் இரண்டில் நடந்து கொண்டிருக்கும் போட்டியில் மீனாட்சி காலேஜ் ஏ அணியினர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் யாதவா காலேஜ் இருபத்தோரு வெற்றி புள்ளிகளும். மூன்று புள்ளிகள் முன்னிலையில் யாதவா காலேஜ்.
தம்பி ராசா, நாலு அணி கேப்டன் உள்ள வந்து அவங்க டீமை சொன்னா மட்டும்தான் அடுத்த ரவுண்டு அறிவிக்கணும். இல்லைன்னா அறிவிக்காது. அவங்க எப்ப சொல்றாரோ அப்ப அறிவிப்போம். அப்படி அறிவிக்கணும். நம்ம சொல்லும் போது அவங்க வந்து அப்படி
ஆண்களுக்கான அரையிறுதி போட்டியில் தேர்வாகியுள்ள அணியின் captain கமிட்டியை நாடகம்பா.
Time out Meenakshi college.
திருநா ஏப்பா கோர்ட் நம்பர் ஒண்ணுக்கு வாப்பா. திருநாவுக்கரசு கோர்ட் நம்பர் ஒண்ணுக்கு வாப்பா.
Court two third raid do or die raid.
Pulithevan
எங்களுக்கு பரிசுக்கான கோப்பையினை வழங்கிய தமிழ்நாடு காவல்துறை சேர்ந்த அன்பு தம்பி கௌதம் காசிநாதன் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
களம் இரண்டில் நடந்து கொண்டிருக்கும் போட்டியில்
நான்காம் பரிசு கோப்பைக்கு சுமதி நினைவுக்காக வழங்கிய அன்பு தம்பி தமிழ்நாடு காவல்துறை சேர்ந்த கே கௌதம் காசிநாதன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
போட்டோகிராஃபர்.
களம் இரண்டில் நடந்து கொண்டிருக்கும் போட்டியில் மீனாட்சி காலேஜ் ஏ அணியினர் இருபத்தோரு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் யாதவா காலேஜ் இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகளும் இரண்டு புள்ளி முன்னிலையில் யாதவா காலேஜ்.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த ஆட்டமாக ஆடக்கூடிய
காசு
Court two last five minutes of play.
American கல்லூரி அணியினரும்
எங்களுக்கு
ஆட்டத்தின் கடைசி நான்கு ஐந்து நிமிடம்.
பரிசுக்கான கோப்பையை வழங்கிய அன்பு தம்பி கௌதம் காசிநாதன் அவர்களுக்கு கீழக்குடி புலித்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வழங்கும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
கோர்ட் டூவில் நடந்து கொண்டிருக்கும் போட்டியில் மீனாட்சி காலேஜ் ஏ அணியினர் இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் யாதவா காலேஜ் இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகளும் ஒரு புள்ளி முன்னிலையில் மீனாட்சி காலேஜ்.
ஆண்களுக்கான அரையிறுதி தேர்வாகியுள்ள நான்கு அணியின் கேப்டன் கமிட்டியை நாடகம்பா. ஆண்களுக்கான கபடி போட்டியில் அரையிறுதிக்கு தேர்வாகியுள்ள நான்கு அணி கேப்டன் கமிட்டியை நாடகம். நீங்க கமிட்டிக்கு வந்தாப்ப உங்களுக்கு ஜோன் போட முடியும்.
Court two time out Meenakshi college A அணியினர்.
ஆடுகளம் இரண்டில் ஆடுகளம் இரண்டில் அடுத்த ஆட்டமாக ஆடக்கூடிய அமெரிக்கன் கல்லூரி அதனை எதிர்கொள்ளும் மீனாட்சி கல்லூரி பி அணியினர்.
அருமை சித்தப்பா அகில இந்திய பார்வர்ட் மோகன் அவர்களையும் அருமை அண்ணன் தூள் காசி அவர்களையும் சுபஜி நினைவாக அருமை தம்பி Kashi Tamil Nadu காவல்துறை அவர்களையும் இந்த போட்டியை துவங்கி வைப்பார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்துகிறோம்.
கோர்ட் டூ ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். Last four minutes of play. Court two Meenakshi college two time out over.
இந்த போட்டியினை அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாநில பொதுச் செயலாளர் அருமை சித்தப்பா எம் மோகன் அவர்களும், கிராமத்துடைய போஸ்ட் அருமை அண்ணன் தூள் காசி அவர்களும், தமிழ்நாடு காவல்துறை சேர்ந்த அன்பு தம்பி கௌதம் காசிநாதன் அவர்களும் இந்த போட்டியினை தொடங்கி வைப்பார் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வளரும் தொழிலதிபர் அன்பு நண்பர் எம்ஆர்பி பாரதிராஜா அவர்களும் இந்த போட்டியினை தொடங்கி வைப்பார்கள்.
களம் இரண்டில் நடந்து கொண்டிருக்கும் போட்டியில் மீனாட்சி காலேஜ் ஏ அணியினர் இருபத்தி எட்டு புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் யாதவா கல்லூரி அணியினர் இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளும் நான்கு புள்ளி முன்னிலையில் மீனாட்சி காலேஜ் ஏ அணியினர். Court two last three minutes of play. ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த ஆட்டமாக ஆடக்கூடிய அமெரிக்கன் கல்லூரி அதனை எதிர்கொள்ளும் மீனாட்சி கல்லூரி பி அணியினர் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொண்டு மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறப்பா. இந்த ஆண்களுக்கான கபடி போட்டியில் அரை இறுதியில் தேர்வாகி உள்ள நான்கு அணியினர் கமிட்டியை நாடுங்கப்பா.
எங்களுக்கு விழா குழுவுக்கு வருகின்றுள்ள அன்பு மாப்பிள்ளை காங்கணத்தான் சிங்கம் அவர்களை, கண்ணன் சிங்கம் அவர்களை வருக வருகன விழா குழுவின் சார்பாக வரவேற்று அவர்களுக்கு வருகை தந்தமைக்காக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. அருமை மாப்பிள்ளை கண்ணன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடினை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
Court two third raid do or die raid. Court two last two minutes of play.
Kizhakuyinkudi மூன்று தேவர் வயலப்பன் சார்பாக கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
களம் ஒன்றில் கடைசி ஐந்து நிமிடம்.
மாபெரும் கபாடி போட்டியினை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய புலித்தேவன் கபாடி குழு நண்பர்கள் அனைவருக்கும் எங்களது கீழக்குயில்குடி மூன்று தேவர் வைரங்கள் சார்பான மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கிட்டத்தட்ட கீழக்குயில்குடி கபடி குழுனாவே அவங்க சர்வீஸா சொன்னாங்க. இருந்தாலும் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய போட்டியை சிறப்பு மிக்க இடத்தை அமைத்து அனைவரும் போற்றக்கூடிய அளவில் விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்துகின்ற அளவில் அனைவருக்கும் மிக சிறப்பாக அனைத்து பணிகளையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய புலித்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள், விளையாட்டு வீரர்கள், இதுக்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் கீழக்குயில்குடி மூன்று தேவர் வயலாளர் சார்பாக மனமார்ந்த நன்றியை
Court two last one minutes of play. ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
ஹலோ, ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம் களம் ஒன்றில்.
தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
களம் இரண்டில் நடந்து கொண்டிருக்கும் போட்டியில் மீனாட்சி காலேஜ் ஏ அணியினர் முப்பது வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் யாதவா காலேஜ் அணியினர் இருபத்தி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் ஒரு புள்ளி முன்னிலையில் மீனாட்சி காலேஜ் ஏ அணியினர். களம் இரண்டில் நடைபெற்ற போட்டியில் மீனாட்சி அணியினர் ஒரு புள்ளி முன்னிலையில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
களம் இரண்டில் ஆட வேண்டிய அணி அமெரிக்கன் கல்லூரி, அதனை எதிர்கொள்ளும் மீனாட்சி கல்லூரி பி அணியினர் தங்கள் அணியை தயார் செய்து கொண்டு மைதானத்துக்கு விரைந்து வரும்படி கேட்டுக்கொள்கிறப்பா. களம் இரண்டில் ஆட வேண்டிய அணி அமெரிக்கன் கல்லூரி, அதனை எதிர்கொள்ளும் மீனாட்சி காலேஜ் பி அணியினர் தங்கள் அணியை தயார் செய்து கொண்டு மைதானத்துக்கு விரைந்து வரும்படி கேட்டுக்கொள்கிறப்பா.
களம் இரண்டில் அடுத்து நடைபெற இருக்கும் போட்டி அமெரிக்கன் காலேஜ் அதனை எதிர்த்தாடும் மீனாட்சி காலேஜ் பி.
கொஞ்சம் மைக் ஆஃப் பண்ணுங்கப்பா, கொஞ்சம் எல்லாரும் மைக் ஆஃப் பண்ணுங்க.
கோர்ட்டுவில் போட்டி நடை நடைபெற்று முடிந்து விட்டதால் அதற்கு அடுத்தபடியாக ஆடவிருக்கும் அணிகள் அமெரிக்கன் கல்லூரி அதனை எதிர்த்தாடும் அரசு மீனாட்சி காலேஜ் பி அணியினர்.
ஆண்களுக்கான கபடி போட்டியில் அரையிறுதியில் வெற்றி பெற்றுள்ள அணி தங்கள் தங்கள் பெயர்களை வந்து கமிட்டியில் சொல்லுங்கப்பா. நான்கு அணி Sellur F S C Sellur, Red Rose Puliyankulam,
களம் ஒன்றில் கடைசி இரண்டு நிமிடம்.
Pallikaranai Manikandan நினைவுக்குழு, Sakthi college, Sakthi engineering college Kovai. அணியின் கேப்டன் கமிட்டியை நாடவும். அபி ஸ்போர்ட்ஸ் கிளப் பத்தொன்பது, ஏடிஏ வளர்பிறை எட்டு.
தற்போது களம் இரண்டில் விளையாட இருக்கும் அணிகள் அமெரிக்கன் கல்லூரி, அதனை எதிர்த்தாடும் மீனாட்சி பி அணியினர். பிரேமா கோட்டுக்கு வாங்கப்பா. கோட்டோவில் நடைபெறும் போட்டி அமெரிக்கன் கல்லூரி, அதனை எதிர்த்தாடும் மீனாட்சி கல்லூரி பி அணியினர்.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம் களம் ஒன்றில்.
வேமா கோட்டுக்கு வாங்கப்பா.
தேர்ட் ரை களம் ஒன்றில் தேர்ட் ரை.
களம் ஒன்றில் தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் அபி ஸ்போர்ட்ஸ் கிளப் சிவகங்கை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.